100 ரூபாலேருந்தே உங்களுக்கு இந்த டாப்ஸ் கிடைக்குங்க. இது வந்து ஹோல்சேல் ரேட்டு நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஸோ 100 ருபீஸ். இது வந்து நீங்கள் வந்து ஷோரூம் போனீங்கன்னா இது வந்து கண்டிப்பாக 150, 180 அந்த மாதிரி இருக்கும். ஸோ 100 ருபீஸ்லேருந்தே உங்களுக்கு வந்து இங்கே டாப்ஸ் கிடைக்கும். நிறைய டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள்.
95.
500 டாப் வந்து இப்போ 195.
XL, double XL, side open, umbrella.
O,
500 இதோட டாப்பு ரேட்டு
ஆமாம் ஆமாம், செமையாக இருக்குது.
போட்டிருக்கோம்.
195.
195. இது வந்து ஆஃபர், ஆடி ஆஃபர்.
ஆஃபர், ஆடி ஆஃபர்.
நீங்களும் ஆடி ஆஃபர் போட்டீங்க.
ஆமாம்,
சூப்பர். 195 ரூபா தான். ஆனால் ஆக்சுவல் ரேட் எவ்வளவு?
400, 500,
400 500 வரும்.
ஓகே. இதில் வந்து XL double XL தான் இல்லை?
இதில் டபுள் XL XL வரும்.
எல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது, அம்ப்ரல்லா மாதிரி இருக்குது. அம்ப்ரல்லா சூப்பராக இருக்குங்க டிசைனு.
95.
195க்கு இருக்குங்க டிசைன்லாம்.
இதில் டிசைன் இருக்க பாருங்க, டிசைன் பாருங்க, நல்லா நியூ கலெக்ஷன் நல்லா இருக்கும்.
கலர்லாம் சூப்பராக இருக்குது. நீங்கள் சொன்னது கரெக்டாக தான் இருக்குது. ஒரு ஃபோன்லேயே சொன்னார், ரொம்ப அட்டகாசமாக இருக்குது டிசைன்ஸு, செம்மையாக வந்திருக்கு டிசைன்ஸு கலெக்ஷன்ஸ்லாம் சொன்னார்.
அட்டகாசமாக இருக்கும். பூரா நியூ கலெக்ஷன் தான்.
பாருங்கள், அம்ப்ரல்லா இந்த மாதிரி மேலே இந்த அழகான டிசைனு சூப்பராக இருக்குது. 350.
350 தான். பூ மாடல் மாதிரி வரும், ஃப்ளவர் ஃப்ளவர்.
செம்மையாக அதில் வந்து இது மாதிரி இருக்குது, அந்த கல் வச்ச மாதிரி உங்களுக்கு ஷைனிங் இருக்குது.
இது 995.
555,
இது 560 ரூபா அந்த மாடல்.
740,
இது 580 ரூபா.
650,
இது 700 வரும்.
720. 4 பீஸ்.
4 நைட்டி 500 ரூபா.
எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம மும்பை டாப்ஸ் மாடல் கடையில் தான் இருக்கோம்.
இந்த கடை எங்கே இருக்குன்னா நம்ம Madurai Keezhavasal bus stop, Keezhavasal signal இருக்குது. அது பக்கத்தில் தான் நம்ம மதுரையிலேயே ஃபேமஸ் ஜிகர்தண்டா இருக்குது. ஸோ இந்த ஜிகர்தண்டா கடையிலேருந்து கொஞ்சம் அப்படியே இந்த சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னா சரவணாஸ்ன்னு சொல்லி ஒரு கார்னரில் ஒரு பில்டிங் இருக்கும். ஸோ அந்த பில்டிங்க்கு பக்கத்தில் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா நிறைய டாப்ஸாக தொங்கிட்டு இருக்கும். ஸோ அந்த டாப்ஸ் அந்த கடை தான் வந்து நம்ம பார்க்க போகிற கடை. இது வந்து Maha Ambe Textile அப்படின்னு சொல்லி அந்த கடையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
ஸோ இங்கே வந்து மாடல் டாப்ஸ் வந்து ஏராளமாக இருக்கும். இங்கே வந்து புதுசு புதுசாக வந்து மும்பையில் வந்து அது எல்லாமே டக்கு டக்குன்னு இங்கே வந்து இறங்கிடும். இப்போ வந்து புதுசாக நிறைய மாடல்ஸ் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இங்கே வந்து எடுக்க வந்திருக்கோம். ஸோ வழக்கம் போல் இது நம்ம வந்து இப்போ புது புது மாடல் டாப்ஸ் என்னென்னலாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். செம்ம செம்ம டிசைனாக ரொம்ப மாடர்னாக நிறைய வந்திருக்கு, அதெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கடையில் வந்து 100 ரூபாலேருந்தே உங்களுக்கு இந்த டாப்ஸ் கிடைக்குங்க. இது வந்து ஹோல்சேல் ரேட்டு நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஸோ 100 ருபீஸ். இது வந்து நீங்கள் வந்து ஷோரூம் போனீங்கன்னா இது வந்து கண்டிப்பாக 150, 180 அந்த மாதிரி இருக்கும். ஸோ 100 ருபீஸ்லேருந்தே உங்களுக்கு வந்து இங்கே டாப்ஸ் கிடைக்கும். நிறைய டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். இங்கே வந்து ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வந்து வாங்குறது கொஞ்சம் கஷ்டம். நேரில் வந்தால் கூட கொடுத்துருவாரு. பட் வந்து நீங்கள் ஆன்லைனில் வாங்குறப்போ ஒரு மினிமம் 1000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கினா போதுங்க, உங்களுக்கு கொடுத்துருவாரு.
10, 1000 ரூபா.
அதாவது வந்து 100 ரூபா டாப்ஸு, 200 ரூபா டாப்ஸு எல்லாமே வந்து கலந்து வாங்கிக்கலாம்.
நேராக வந்து சிங்கிள் பீஸ் கூட வாங்க.
ஆமாம், நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ் கொடுத்துருவாரு. 100 ருபீஸ்க்கே கூட கொடுத்துருவீங்கல்ல?
ஆமாம்,
100 ரூபாய்க்கே கொடுத்துருவாரு.
அதே மாதிரி ஹோல்சேல் கஸ்டமர் வந்து செட் இல்லாமல் சிங்கிள் சிங்கிள் வேணும் கூட வாங்கலாம். செட்டு தான் வாங்கணும்.
ஆமாம், செட்டு செட்டாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து சிங்கிள் சிங்கிளாக கூட வாங்கலாம். பாருங்கள், நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஏராளமாக வந்து மாடல்ஸ் வந்து இறங்கியிருக்கு. சூப்பர் பாருங்கள், சூப்பர் சூப்பர் மாடல்ஸ் எடுக்கிறாரு. பாருங்கள், பிங்க்கில் ஒன்று வந்து அருமையாக வந்திருக்கு, நல்லா இருக்குது.
கலர்ஸ் நிறைய இருக்குது. சாம்பிள் மட்டும்தான் அவ்வளோ வரும்.
ஓகே, ஸோ 100 ரூபாயில் வந்து இந்த டாப்ஸ் கிடைக்கிறது உங்களுக்கு மாற்றி கொடுத்துறதுக்கு வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம்.
அதில் ஒரு 6-7 பீஸ். 100
சூப்பராக இருக்குது. ஆமாம், ஜஸ்ட்டு 100 ரூபா, 100 rupees. Minimum 10 pieces, minimum 1000 rupees purchase.
online Online.
நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் இந்த 100 ரூபா டாப்ஸ் ரெண்டு மட்டும் கூட எடுத்துக்கலாம். ரெண்டு எடுத்துகிட்டு வேறு வாங்கிக்கலாம். 1000 ருபீஸ்க்கு உங்களுக்கு இன்னர்ஸ் இருக்குது, இன்ஸ்கர்ட் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து இன்னும் நிறைய, இன்னும் 200 300 டாப்ஸ் இருக்குது, நைட்டி இருக்குது. 1000 ரூபாய்க்கு வாங்கினா வந்து கொரியர் பண்ணி விட்டுருவார். ஸோ 100 ரூபா டாப்ஸே வந்து இவ்வளோ இருக்குது பாருங்கள். சூப்பர். ஓகே, இப்போ இது லாஸ்ட் டிசைன் பார்த்துட்டு அடுத்து 200 ரூபா டாப்ஸ் போயிடுவோமா?
ஆமாம்,
இப்போ இதெல்லாம் என்னென்ன கிளாத்துன்னு சொல்லிடுங்க. இது என்ன கிளாத்து?
எல்லாமே இந்த rayon, semi rayon, cotton, mix cotton அந்த மாதிரி வரும்.
எல்லாமே இருக்குது. சரி, ஓகே.
துணி சூப்பராக இருக்கும். நிறைய போயிட்டு இருக்கு. நம்பர் 1.
ஸோ நீங்கள் வீடியோலையோ அல்லது வாட்ஸ்அப் ஃபோட்டோலையோ வந்து அப்படி பார்க்க முடியாது, என்ன துணின்னு சொல்லி தெரிஞ்சுக்க முடியாது. நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ அது ஒரு விஷயம் இருக்குது.
மொதல் இவ்வளோ நேரம் 100 ருபீஸ் பார்த்தீங்க. இப்போ பார்க்க போகிறது நீங்கள் 200. ஓகே,
ஓகேங்க, அடுத்த டிசைன் காட்டுங்க. இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்கு,
நிறையா டிசைன் இருக்குது, நிறையா கலர் இருக்குது,
லைன் போட்டது.
நல்லாயிருக்கும். 200 தான், வாங்க.
ஓகே, இதில் எப்படி சைஸ்லாம் எப்படி மேடம்?
சைஸ் எக்ஸல்,
எக்ஸலா?
எக்ஸல் மட்டும்தான்.
எக்ஸல் மட்டும்தானா?
ஆமாம், எக்ஸ்எல் வரும், டபுள் எக்ஸ்எல் வரும்.
200ல் எக்ஸல் மட்டும்தான்.
இது ஆன்லைன் ஷாப்பிங். அந்த இது 200, 2 சைஸும் இருக்குது.
ஓகே, 200. ஓகே, ஆனால் இப்போ நீங்கள் காட்டுறது டபுள் எக்ஸல்.
இது மட்டும்
ஓகே, ஸோ இதெல்லாம் கலந்து வரும். நீங்கள் உங்களுக்கு தேவையான எடுத்துக்கங்க. ஜஸ்ட் 200. ஸோ 200ல் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வருது.
200 தான்.
Okay, super.
195,
இது
அடுத்து 195.
190.
விலை ஏறும் பார்த்தா இறங்குது.
ஆமாம், சூப்பராக இருக்கும். புது ஐட்டம்.
இது நியூ மாடல், நியூ கலெக்ஷன், 195.
ஓகே, சூப்பராக இருக்கே. இந்த ஸ்டோன் இருக்குது, இது இப்படி பண்ணால் தான் தெரியுது ஸ்டோன்.
ஸ்டோன்.
ஓகே, இல்லை விடுங்க, நான் பார்த்துக்கிறேன். நல்லா இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டோன் டிசைன் ஒன்று இருக்குது, அது வந்து உங்களுக்கு கவனித்து பார்த்தா தெரியும். எல்லாத்துலேயுமே ஸ்டோன் இருக்கே.
ஆமாம், ஸ்டோனோட வரும்.
ஸோ ஸ்டோன் எல்லாமே 195, 195. இது வந்து உங்களுக்கு எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸும் கிடைக்குமா?
ஆமாம்,
ரெண்டுமே கிடைக்கும்.
Okay, super. Sir, இது போக எல், எம் இதெல்லாம்
எல் எம் இல்லை sir, XL L.
XL, double XL.
இப்போ நம்ம காட்டுறதுல எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மட்டும்தான்.
ஆமாம்,
ஓகே, ஆனால் எல்எம்ல வேறு இதில் கிடைக்கும்ல?
இருக்கு, எல்லாத்துலேயும் இருக்குது.
கிடைக்கும்.
4XL 5XL வரைக்கும் இருக்குது.
அதுவும் பார்ப்போம், அதுவும் பார்ப்போம்.
சைஸ் எல்லாம் சைஸ்
ஓகே, இப்போ நம்ம பார்க்குறது 195. சூப்பர். ஓகே,
இது நியூ மாடல், பாப்கார்ன் மாடல்.
ஓ, பாப்கார்னா?
ஆ, பாப்கார்ன்.
எவ்வளோ மேடம்?
180.
180. என்ன விலை குறைஞ்சிக்கிட்டே போகும்.
ம்.
சரி, 180.
ஆ, 180.
ஓகே, அடுத்த டிசைன் காட்டுங்க. டிசைன்லாம் கலர்லாம் சூப்பராக இருக்குது.
இதில் டிசைன் இருக்க பாருங்க, டிசைன் பாருங்க, நல்லா நியூ கலெக்ஷன், நல்லா இருக்கும்.
180 ரூபாய்க்கு அருமையாக இருக்குது டிசைனு. 100 ரூபா விட இது சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கும்.
ஓகே,
பாப்கார்ன் வாங்க, இது பேர்.
ஓ, பாப்கார்ன் துணி.
எந்த கடையிலும் கிடைக்காது, நம்ம கடைக்கு வந்தால் தான் இந்த டிசைன், கலர், வெரைட்டி வெரைட்டியான கலர் எல்லாமே கிடைக்கும், டிசைன் எல்லாமே கிடைக்கும்.
சூப்பருங்க. அதே போலவே நீங்கள் கலெக்ஷன்ஸ் கூட இருக்குது. இது வந்து சின்ன சின்ன பூ.
ம்.
நல்லா இருக்கு.
சின்ன பூ கேட்குறாங்களா அவங்களுக்கு
ஓகே, 180.
180 ரூபா வரும்.
ஓகே, அடுத்து அதை விட இன்னும் கம்மியாக போகுதா?
இதோட ப்ரைஸ் வந்து 180.
195.
அடுத்து 190.
ஓ, மறுபடியும் இப்போ 190 போக போகிறோமா?
ஆ,
195ல ஃபேன்சி டாப் கொடுக்குறோம். 500 டாப் 195.
500 டாப் வந்து இப்போ 195.
XL double XL side open umbrella.
ஓ,
500 இதோட டாப்பு
ஆமாம், ஆஃபர்
ஆமாம் ஆமாம்
ரேட்டு
போட்டிருக்கோம்.
ஆமாம், செமையாக இருக்குது.
195.
195. இது வந்து ஆஃபர், ஆடி ஆஃபர்.
ஆஃபர், ஆடி ஆஃபர்.
நீங்களும் ஆடி ஆஃபர் போட்டீங்க.
ஆமாம்,
சூப்பர். 195 ரூபா தான். ஆனால் ஆக்சுவல் ரேட் எவ்வளவு?
400 500
400 500 வரும்.
ஓகே, ஸோ இது இப்போ நம்மக்கிட்ட 195. ஓகே, ரெட்டு. அடுத்து ஒரு சூப்பர் கிரே வருது, கிரீன் கிரே.
கலர் கலராக இருக்கு.
செம்மையாக இருக்கே, கொடுங்க. ஜரி மாதிரி இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குது. இதில் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் தான் இல்லை?
இதில் டபுள் எக்ஸ்எல் எக்ஸ்எல் வரும்,
எல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது, அம்ப்ரல்லா மாதிரி இருக்குது. அம்ப்ரல்லாவா
சைடு ஓப்பன் அம்ப்ரெல்லா எல்லாமே
எல்லாமே இருக்கு.
சூப்பராக இருக்குங்க டிசைனு.
95
195க்கு இவ்வளோ சூப்பர் நைட்டியா?
டாப்பு
டாப்பு, ஓ சாரி, நைட்டின்னு சொல்லிட்டேன் நான். ஓகே ஓகே, சூப்பர், நல்லா இருக்கு. செமையாக இருக்குது டிசைன்ஸ் எல்லாம். ரெட்டு பிளாக்கு. ஆஹா, வேறு கோட்டு வேறு. ஆ சரி, 190.
பயங்கரமா இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்தீங்கன்னா எடுத்துட்டு அள்ளிட்டு போயிடுவீங்க.
ஆமாம்,
வாங்க வாங்க வாங்க,
இது பாருங்க, ஜரி ஒர்க்கு அழகா இருக்கு.
எல்லாமே இருக்கும்.
செமையாக இருக்கு. நிறைய கலர்ஸ் இருக்கு.
ம், கலர்ஸ் நிறையா இருக்கு.
இது இப்போ காட்டுறது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் தான்ல,
ஆமாம்,
190
நிறைய வச்சுருக்கீங்கல்ல.
195.
ஓகே, சூப்பர்.
சிம்பிள் தான். 1000 பீஸ் வேணும்.
இது என்னது?
அதே தான், அதுலேயே டிசைன்
அதே தான் 195லே இன்னும் வருது, நிறைய இருக்கு.
ம், ஷார்ட்டு எல்லாமே இருக்கு.
இப்போ இது வந்து ஷார்ட்டு ஒன்று மட்டும் காட்டியிருக்கீங்க ஷார்ட்டு.
ம், இது ஷார்ட்டாக வரும். ம், இருக்கு, நிறையா ஷார்ட் இருக்கு.
ஓகே, இருக்கா?
ம்,
சரி, சூப்பராக இருக்கு.
ரொம்ப விலை கம்மி தான், 195 தான்.
ஆமாம், இது ஹோல்சேல் ரேட்டு
ஆமாம், சிங்கிள் வேணுனாலும் வாங்கிக்கலாம்.
சிங்கிள் வேணும் வாங்கலாம் சார். ரீட்டைல் வந்து
வாங்கிக்கலாம்.
கடையில் நேரம் வந்து வாங்க.
எத்தனை பீஸ் வேணுமோ சிங்கிள் வந்து நேரில் வாங்கிக்கலாம்.
ஓகே,
ஹோல்சேல் ரேட் தான் வரும்.
சூப்பர், இது நல்லா இருக்கு.
எம்ப்ராய்டிங் போட்டு நல்லா வந்து எம்ப்ராய்டிங்
ஆமாங்க, எம்ப்ராய்டரி சின்ன குட்டி குட்டி எம்ப்ராய்டரிங் பாருங்க, நல்லா இருக்கு.
பூ பூ டிசைன்.
குட்டி குட்டி பூ ஃபுல்லாக இருக்குது எம்ப்ராய்டரிங். ஆனால் ஸோ 200 ரூபாய்க்குள்ள ஒரு அருமையான டாப்ஸ் கிடைக்குது.
இது ஷார்ட்
ஜுப்பர். ஓகே.
போகிறது 350.
அடுத்தது 350.
350.
வா, ஓகே. ஸோ இது வந்து எம்ப்ராய்டரி கொஞ்சம் அதிகமாக இருக்குல்ல?
ம்
ஓகே, இது ஃபுல்லாகவே ஒர்க் இருக்குது கீழே வரைக்கும். Very good. So அதுலேயே வேறு கலர் இப்போ.
ம் கலர் கலராக இருக்குது
ஓஹோ, அந்த ஒரே டிசைன் நீங்கள் வேறு வேறு கலர் எடுத்துருக்கீங்க.
கலர்.
சரிங்க, சூப்பராக இருக்குது. இது வந்து 350 அது.
அடுத்து கிரே கலர். ம் 350.
ஓகே, கொஞ்சம் கிராண்டாக இருக்குது.
ம்
ஓகே, நைஸ். வா, சூப்பர்.
ரொம்ப கம்மியான விலை தான், 350 தான்.
பாந்தினியில் 3. ஓகே, சூப்பர், நல்லா இருக்கு.
பூரா நியூ மாடல் தான், நியூ கலெக்ஷன் தான்.
ஏகப்பட்ட கலர் வந்திருக்கு, செமையாக இருக்குது.
350 தான்.
350க்கு இது எவ்வளோ? 350யா?
350 தான்.
350 சூப்பராக இருக்குது. இது என்ன சைடு ஓப்பன்?
ம் சைடு ஓப்பன்.
சரி, ஓகே. நடுவில் வந்து ஒரு அழகான டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சிந்தாமணி கலர் அது செம்மையாக இருக்குது பாருங்கள்.
ம் ப்ளூ.
நல்ல ஒர்க்கு, ஃபேன்சி ஈவெண்ட்ஸுக்கு வந்து போட்டு போகலாம். செம்மையாக இருக்குது.
இதுவும் அதே தான், 350 தான். பூ மாடல் மாதிரி வரும், ஃப்ளவர் ஃப்ளவர்.
செம்மையாக. அதில் வந்து இது மாதிரி இருக்குது, அந்த கல் வச்ச மாதிரி உங்களுக்கு ஷைனிங் இருக்குது. ஷைனிங் அதான், அது கல் கிடையாது, ஷைனிங் வந்து உங்களுக்கு கல் வச்ச மாதிரி இருக்குது. சூப்பர். 350க்கு தகுந்த மாதிரி தான் இருக்குது. இதுலேயும் பாருங்கள்.
இது XXL 350 தான் வரும். இதுவும் நியூ மாடல் தான்.
ஓகே, கீழே ஃப்ரில் வச்ச மாதிரி இருக்குது. இந்த மேலே இருக்கிற டிசைன் வந்து செம சூப்பராக இருக்குங்க.
ம்
இது நல்லா இருக்குது, சூப்பர், நைஸ். அதுலேயே வேறு கலர், அட்டகாசம் போங்க, சூப்பராக இருக்குது.
மேலே டிசைன், கைக்கு டிசைன் வரும், கீழே லாங்லேயும் டிசைன் வரும்.
ஓகே, சூப்பர். நீங்கள் சொன்னது கரெக்டாக தான் இருக்குது. இந்த ஃபோன்லேயே சொன்னார், ரொம்ப அட்டகாசமாக இருக்குது டிசைன்ஸு, செம்மையாக வந்திருக்கு டிசைன்ஸு கலெக்ஷன்ஸ்லாம் சொன்னார்.
அட்டகாசமாக இருக்கும். பூரா நியூ கலெக்ஷன் தான்.
பாருங்கள், அம்ப்ரல்லா இந்த மாதிரி மேலே இந்த அழகான டிசைனு சூப்பராக இருக்குது. 350.
அம்பர்லா தான்.
சூப்பர்.
அம்பர்லாலே அதில் கலர்.
டிசைன் தான், சான்ஸே இல்லைங்க, அருமையான டிசைன். ஓகே, 350 தொடர்கிறது.
இது 250.
என்னங்க திடீர்னு மாற்றிட்டீங்க? இது 250யா?
நிறைய டிசைன் ஆல் டைப்.
100 to 2000 வரைக்கும் ஒரு ஒரு டிசைன் ஒரு ஒரு.
இது 250.
250.
ஓகே, இப்போ வந்து சென்டரில் இங்கே டிசைன் வரல இதில். ஓகே, 250. அடுத்து ஓகே, ஸோ இது பாருங்கள், கோட் மாடல் சூப்பராக இருக்குது. டார்க் கலரில் நல்ல டிசைன் சூப்பராக இருக்குது. எவ்வளோ அது?
650.
650. ஓகே, அடுத்து இது எவ்வளோ?
690. 90.
690. 690. சூப்பர். ஓகே, அடுத்தது 680.
750.
750. எவ்வளோ?
660.
660. 660. ஓகே, அதில் எழுதியிருக்கு. ஓகே, 550.
50.
550.
50.
650. சூப்பர்.
700.
750. ஓகே, 670.
90.
இது 650. ஓகே, 670.
70.
ஓகே,
80. 880.
830. 830.
75.
975. 975. Wait wait. So border இந்த மாதிரி இருக்குது. ஓகே,
60.
460. ஓகே, 715.
15.
Okay, 640. Wait wait wait. 640. Okay, 595. Okay, 450. Okay, 495. Okay, 750.
750. 50.
Okay, 425. 435. Okay, 20.
20.
Okay,
690.
690. Wow, super. Okay, 630.
4 30. 570. Top with shawl.
இது எவ்வளோ?
570.
570. Okay, 850.
Top with shawl. கண்ணாடி வேலை.
ஓகே, 850.
90.
670.
90.
690. 690. ஓகே, 630. ஓகே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து சுடிதார் டைப்பு.
ஆமாம்.
இது வந்து டாப்ஸ் இருக்குது, ஷால் இருக்குது, பேண்ட் இருக்குது. ஸோ இது இந்த மாதிரியும் கிடைக்கும். இப்போ டாப்ஸ் மட்டும் இல்லை, ஸோ இந்த மாதிரி டைப்பும் கிடைக்கும். இது எவ்வளோ வரும்?
595.
500.
95.
ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. இதுலேயே சுடிதார் டைப்பில் எவ்வளோ சொன்னீங்க? இது 595.
595.
ஸோ இந்த டைப்லேயும் இருக்குது, மகாராஜா டைப்பு.
மகாராஜா
ஓகேங்களா? ஸோ நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சுடிதார் டைப் உங்களுக்கு வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
பேண்ட்.
இப்போ புது கலெக்ஷன் வந்திருக்கு. வெஸ்டர்ன் டைப்பு பூரா. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது 600லேருந்து 1000 ரூபா வரை வரும். இப்போ நாங்கள் 2 பேர் இருக்கோம். டக்கு டக்குன்னு காமிப்போம். உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, உடனே கொரியர் பண்ணிடுவோம். ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம். இது 625.
பார்த்தாச்சுன்னா
650.
670.
750.
420. வந்து 650.
590.
550 ரூபா வரும்.
690.
இது 630 ரூபா.
850.
மேடம்
850.
இது 995.
555.
இது 560 ரூபா அந்த மாடல்.
740.
இது 580 ரூபா.
650.
இது 700 வரும்.
720.
இது 595.
795.
இது 610 ரூபா.
615.
560 ரூபா வரும்.
480.
சொல்லுங்க.
995.
510.
இது 850 ரூபா வரும்.
380.
இது 615 வரும்.
570.
650.
510.
550.
850.
580. அடுத்து நம்ம பார்ப்போமா நைட்டி. 4 நைட்டி 500 ரூபா பீஸ்.
4 பீஸ்.
ஓகே, நைட்டி காட்டுங்க. பெரிய காட்டுங்க.
இப்போ நீங்க பார்க்க போறது 4 நைட்டி 500 ரூபா. இதுல கலர்ஸ் நிறைய இருக்கு பாருங்க.
ஓகே, இது வந்து எலாஸ்டிக் நைட்டி.
இது எலாஸ்டிக்.
ஓகே, எல்லா டைப்பும் இருக்கா?
எல்லா டைப்பு ஜிப்பு எல்லா டைப்பும் இருக்கு.
எல்லா டைப்பும் இருக்கு.
சைஸு?
சைஸ் XL, XXL
எக்ஸல்.
ம் ஓகே
எல்லாம் இருக்கு.
இது பைப்பிங்.
ஓகே, இது வந்து இது எலாஸ்டிக்.
எலாஸ்டிக்,
எலாஸ்டிக்.
இது எலாஸ்டிக் ஜிப் டைப்.
ஓகே,
இது ஜிப் மாடல் தான்.
ஸோ எல்லா மாடலும் கலந்து வரும். நிறைய இருக்குல்ல டிசைன்ஸு?
டிசைன்ஸ் நிறையா இருக்கு.
டிசைன்ஸ் நிறைய இருக்கு, கலர்ஸும் நிறைய இருக்கு.
ஓகே ஓகே. ஸோ இது 4 நைட்டி 500 ரூபா சொல்கிறீங்க. காஸ்ட்லி நைட்டி இருக்கா?
காஸ்ட்லி இருக்கு.
காஸ்ட்லி நைட்டி.
அதை பார்ப்போமா?
பார்க்கலாம். இப்போ நீங்க பார்க்க போறது இந்த நைட்டி 225 ரூபா இதோட விலை. பாருங்க, கலர்ஸ் நிறைய இருக்கு.
இதில் size
Size XL, XXL, 3XL
triple XL okay.
3XL கிடைக்குமா?
எல்லா சைஸும் இருக்கு.
எல்லா சைஸ்.
சரி, ஓகே. நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கலாம்ல.
ஆ
சூப்பராக இருக்குது டிசைனு.
இது 225 தான்.
225. சூப்பர் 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 நைட்டியாக இருக்குது எல்லாமே. ஓகே, Wow, super. இந்த பிங்க்கு காட்டுங்க, பிங்க்கு சூப்பராக இருக்கு.
கலர்ஸ் நிறையா இருக்கு, வந்து பாருங்க. நீங்கள் white
Okay,
Kerala model.
Kerala model 460 ரூபா.
wow, super. எவ்வளோ? ஓஹோ, ஓகே.
இந்த அடுத்து அவங்க காமிப்பாங்க.
ஸோ அம்பர்லா இது.
இது லாங் டாப் 450.
ஓகே, ஸோ இது அம்பர்லா தான்.
அம்பர்லா தான்.
Super.
Blouse Design blouse இந்த பாருங்க,
Design blouse. Okay,
ஒரு மீட்டர்.
1 மீட்டர்ல இருக்கு.
ஓகேங்க. ஸோ இந்த டைப் எல்லாமே கிடைக்கும்.
இதுல எல்லா கலரும் இருக்கு, வந்து பாருங்க.
இப்போ ஒரு பீஸ் மட்டும் எடுத்துக்கலாமா அதில்?
எடுத்துக்கலாம்.
எடுக்கலாம்.
ஓகே. ஸோ இதுவும் அந்த போல தான் இல்லையா?
இதுவும் அதுதான்
சூப்பர். ஓகே, இதெல்லாம் எவ்வளோ வரும் ஒரு பீஸு?
100 ருபீஸ்.
100 ருபீஸ் வரும்.
ஓகே
உங்ககிட்ட டாப்ஸ் மட்டும் இல்லை, ஷால் ஐட்டமும் இருக்குது. 50 ருபீஸ்லேருந்து 60 இருக்குது, 100 இருக்குது, 110 இருக்குது.
ஓகே.
லெகினும் இருக்குது. 160லேருந்து ஸ்டார்டிங். எல்லா கலரும் இருக்குது. சாண்டில், பிளாக், ஒயிட், ஒயிட் லெகின் எல்லா கலர்ஸும் இருக்கும்.
கலர்ஸ் நிறைய இருக்கா?
கலர் நிறையா இருக்குது.
ஓகே,
160லேருந்தே இருக்கும். வெளியே வாங்கினோம்னா 250 ஆகும்.
நம்மகிட்ட குவாலிட்டி இது.
குவாலிட்டியாக இருக்கும்.
சரி, okay
Palazzo pant,
palazzo pant இருக்குது, பட்டியாலா பேண்ட் இருக்குது.
ஓகே
பட்டியாலாவில் எல்லா கலரும் இருக்குது.
ஓகே. பட்டியாலா பேண்ட்டும் இருக்குது.
பட்டியாலாவும் இருக்குது.
ஓகே, அது போக இன்னர்ஸு.
இன்னர்ஸ் இருக்குது.
இது என்னது?
palazzo,
palazzo pant.
ஓஹோ, இதெல்லாம் பிளாசோ பேண்ட்டும் இருக்குது.
கலர்ஸ் நிறையா இருக்குது.
Okay
இது saree item.
copper side,
okay.
Copper.
ஆ, எல்லாம் காப்பர் சாரீஸா? எவ்வளோ?
Copper saree 550 வரும்.
ஓகே. இன்னர்ஸ் பிராண்டட் இதுக்கு.
விருத்தி பிராண்டட்.
ஸோ இந்த கடையில் வந்து நம்ம வந்து ஜஸ்ட் 1000 ரூபாய்க்கு கூட பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ உங்ககிட்ட கேட்போம். அக்கா, இந்த நம்ம கடையில் வந்து இப்போ மினிமம் வந்து கடைக்கு வந்து என்ன வாங்கிக்கலாம்?
மினிமம் 50 ரூபா, 50 ருபீஸ்ல இருந்து 100 இந்த மாதிரி வாங்கிட்டு கூட போகலாம். ஒன் பீஸ் கூட வாங்கலாம்.
ஒரு பீஸ் கூட வாங்கலாம். இப்போ ஒரே ஒரு ஷால் 50 ரூபாய்க்கு கூட அப்படியே வாங்கிட்டு போகலாம்.
வாங்கலாம். ஷாலு 50 ரூபாய்க்கு கொடுப்போம், போகலாம்.
ஒரு பீஸ், ஒரு டாப்ஸு, ஒரு நைட்டி.
ஒரு டாப்ஸு இப்படி ஒரு நைட்டி ஒன்று வாங்கிட்டு போகலாம். ஒன்றும் சொல்ல
இப்போ 100 ரூபா டாப்ஸ் ஒன்று மட்டும் வேணும்னா கூட வாங்கிட்டு போகலாம்.
வாங்கலாம். 100 ரூபா டாப்ஸ்.
ஓகே, ரைட். சரிங்க. இப்போ வந்து ஆன்லைன்னா மினிமம் எவ்வளோ வாங்கணும்?
ஆன்லைன்னா 1000 ரூபாக்குள்ளே எடுக்கலாம்.
1000 ரூபா. 1000 ரூபாக்குள்ளேயா? 1000 ரூபாயா?
1000 ரூபால மினிமம் 1000 ரூபால எடுக்கணும்.
மினிமம் 1000 ரூபா. இப்போ வந்து டாப்ஸ் மட்டுமா எடுக்கணுமா எப்படி?
எல்லாமே கலந்து எடுக்கலாம்.
எல்லாமே கலந்து எடுக்கலாம். இப்போ ரெண்டு டாப்ஸ்
டாப்ஸு, நைட்டி, இன்னர், பாவாடை இந்த மாதிரி எடுக்கலாம்.
எல்லாம் கலந்து 1000 ரூபாய்க்கு எடுத்தால் கூட
எல்லாம் 1000 ரூபாய்க்கு கலந்து எடுக்கலாம். நாங்கள்
நீங்கள் கொரியரில் அனுப்பிடுவீங்க.
அனுப்பிவிடுவோம் கொரியரில்.
சரிங்க. இப்போ வந்து இப்போ பிஸ்னஸ் பண்ணுறாங்க, வீட்டிலே வந்து வச்சு பிஸ்னஸ் பண்ணுறாங்களா, அவங்களுக்கு எவ்வளோ வாங்கலாம், என்ன ரேட்டில் தருவீங்க?
அவங்களுக்கு நாங்கள் எங்கள் கடையில் 4000 5000க்குள்ள பிஸ்னஸ் ஃபஸ்ட்டு அதுதான் ஸ்டார்டிங்.
ஓகே.
அது அப்புறம் 4000 5000க்கு வந்து எடுத்துட்டு நாங்கள் சொல்லுவோம், இப்படி இப்படி இது பண்ணுங்கன்னு, சேல்ஸ் பண்ணுங்கன்னு.
ம் ம்
அவங்க நிறைய பேர் வந்து எடுத்துட்டு தான் போகிறாங்க சேல்ஸுக்கு. எங்கள் கடையில் ஹோல்சேல் ரேட்டு ஒன்று போட்டு கொடுத்துருவாங்க.
ஹோல்சேல் ரேட்லேயே கொடுத்துருவீங்க.
ஆ,
ஸோ இப்போ நீங்கள் வந்து இங்கே வந்து ஒரு 4000 5000 இந்த மாதிரி நீங்கள் எடுக்கிறப்போ இப்போது இவங்க சொன்ன ரேட்டை விட இன்னும் கூட கொஞ்சம் கம்மி பண்ணி தருவாங்க. அதாவது வந்து எப்படின்னா இங்கே வந்து 10,000 ரூபா வரைக்கும் வந்து வாங்கினவங்கன்னா இப்போ வந்து 50,000 1 lakh வரைக்கும் கூட வாங்கி இப்போ வீட்டிலேயே வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
எனக்கு வர மாட்டேது, மறந்து மறந்து போயிடுது. அதான் ஒன்னே சொல்ல நீ நல்லா இருந்துச்சு.
ஸோ அந்த மாதிரி ரேட்லேயும் உங்களுக்கு தருவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஹோல்சேல் நான் வந்து வாங்கணும் அப்படின்னீங்கன்னா அந்த நீங்கள் எவ்வளோவுக்கு வந்து வாங்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட ரேட் வந்து இவர் கொஞ்சம் மாற்றுவாங்க. ஸோ நீங்கள் இங்கேயே வந்து வாங்கி நீங்கள் வந்து சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாம்.